ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வேல்மாறல்ல வருகின்ற இந்த ஒரு வரி பாடலை நீங்க பாடினாலே போதும், கண்டிப்பாக எப்படியாகப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். எல்லோருக்குமே வேல்மாறல் பற்றி தெரியும். முருகனுடைய அற்புதமான இந்த பாடலை நீங்கள் எப்படி படிக்க வேண்டும், முக்கியமாக இந்த 3 வரி கொண்ட பாடல் ரொம்பவும் அற்புதமானது. முதல் வரியை சொல்ல ஆரம்பித்தாலே வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. அந்த ஒரு பாடல் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அனைத்து விதமான கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒருவன் அப்படின்னா அது நம்முடைய முருகன் தான். வினைகள் அனைத்தையும் தீர்த்து தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் படைத்த முருகப்பெருமானுக்கு நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா வேல்மாறல். இந்த பதிகம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வேல்மாறல் பதிகத்தை நீங்க முழுவதுமே படிக்க முடியலனா கூட நான் சொல்லுகின்ற இந்த 3 வரிகளை மட்டும் நீங்க தினம்தோறும் சொன்னால் போதும், குடும்பத்துல இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். முருகனுடைய அருளால எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அதில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்னு நிறைய இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட கண்டிப்பாக தீரும். அந்த பிரச்சனைகள் தீரவே தீராதா, வாழ்க்கை முழுவதும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. மனக்குழப்பத்தில் கும்மிறிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு பாடலை நீங்கள் சொல்லி பாருங்க. சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான வழி கிடைக்கும்னே சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பதிகங்கள்ல ஒன்று தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட இந்த அற்புதமான பதிகம் அருணகிரிநாதர் இயற்றிய 16 பாடல்கள் கொண்ட வேல் வகுப்பு அப்படின்ற ஒரு பதிகத்தை முன்னும் பின்னுமா மாற்றி அமைத்து 64 பாடல்களா இந்த வேல்மாறலை இயற்றியிருக்காங்க. முருகப்பெருமானுடைய கையில இருக்கக்கூடிய வேலுடைய பெருமையையும் அதனுடைய வீரத்தையும் போற்றி பாடுவதாகத்தான் இந்த பதிகம் அமைந்திருக்குங்க. ஒவ்வொரு பதிகமுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து 48 நாட்கள் வேல்மாறல் படித்தாலே வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும், தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. கந்த சஷ்டி கவசம் எப்படி ரொம்பவும் அற்புதமானதோ அதே மாதிரி தான் வேல்மாறல் பதிகத்தை சீக்கிரமா சொல்லிட முடியாது. ஒரே வரியை திரும்ப திரும்பவும் நீங்க சொல்றதுனால குழப்பம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு சில பேருக்கு. அதோடு வேல்மாறல்ல 64 பாடல்களையும் தினமும் படிக்கிறதுக்கு நேரமே இருக்காதுன்னு சொல்றவங்க முருகப்பெருமானுடைய அருளை பெறணும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும், வேல்மாறலை முழுவதுமாக சொல்ல முடியாது, ஆனால் பிரச்சனைகள் எங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறவங்க வேல்மாறல்ல வரக்கூடிய இந்த 3 வரிகள் மட்டும் தினம்தோறும் நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அது என்ன அப்படின்றத நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு காமிக்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. இந்த வேல்மாறல் பாராயணத்தும் போது இந்த 3 வரிகளை நீங்கள் குறைந்தது 9 முறையாவது சொல்லலாம். அடுத்தது 108 முறையாவது சொல்லலாம். நான் சொல்கிறத கவனமாக கவனிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பாடலை எழுதி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. எனது உளத்து அப்படின்றது தான் இதை நீங்கள் படிக்கணும். இந்த வரிகளை நீங்கள் தினமும் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. காலையிலையும் மாலை நேரத்துலையும் முருகன் படத்திற்கு முன்போ அப்படி இல்லைன்னா வேலிற்கு முன்பாகவோ வீட்டில் வேல் வைத்து நிறைய பேர் வழிபாடு பண்ணுவீங்க. ஒரு விளக்கு ஏற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து இந்த 3 வரிகளையும் பொறுமையாக அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் பொருள் உணர்ந்து சொல்லுங்க. முருகனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து நல்லபடியாக முருகன் வாழ வைப்பான் அப்படின்றத முழு நம்பிக்கையோடு பக்தியோடு இந்த வரிகளை சொல்லி பாருங்க. அப்படி சொல்லுவதனால கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஒரு 6 நாட்களுக்குள்ள கிடைப்பதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நம்பிக்கையோடு சொன்னாலே பிரச்சனைகளுக்குண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு முழு வேல்மாறல் வகுப்பு பாராயணம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க. வேல்மாறல் வகுப்பு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்முடைய Theiveega Ennangal சேனலில் நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஓம் muruga. கமெண்ட்டில் ஓம் muruga டைப் பண்ணுங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.